ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா புக்கில் 76இல் இந்த ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க. பாருங்கள், வரைபடத்தாளில் கொடுக்கப்பட்டுள்ள வெவ்வேறு அளவுடைய 5 சதுரங்களை உற்று நோக்குக. இது பாருங்கள், இதுதான் வந்து கிராஃப் பேப்பரில் உங்களுக்கு சைடில் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், 1 2 3 4 5 சதுரம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கத்தோட அளவு 2 சென்டிமீட்டர், இதுவும் 2 சென்டிமீட்டர், இது 3 சென்டிமீட்டர், இது 4 சென்டிமீட்டர், இது 5, இது 6 சென்டிமீட்டர். 5 படம் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், சதுரங்களின் பக்க அளவுகள் கீழே உள்ள அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றின் சுற்றளவை பக்க அளவுகளுக்கிடையே உள்ள விகிதத்தையும் கண்டறிந்து அட்டவணை நிறைவு செய்க. சதுரத்தின் பக்க அளவு எக்ஸ் சென்டிமீட்டர் 2 3 4 5 6ன்னு கொடுத்துருக்குறாங்க. சதுரத்தின் சுற்றளவு y centimetre என்க. எக்ஸ் பை ஒய்யின் மதிப்பு. இது ரெண்டுமே நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்கள், மேற்கண்ட அட்டவணை தகவலில் சதுரத்தின் பக்க அளவானது அதன் சுற்றளவோடு நேர்விகித தொடர்புடையதா என்பதை கூறுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது சதுரத்தின் பக்க அளவு நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். சதுரத்தின் பக்க அளவு is equal to X அலகுகள் எனில் சதுரத்தின் சுற்றளவு 4x வரும். 4x அலகுகள். அப்போது எக்ஸு நம்ம இது ரெண்டு எடுத்திங்கன்னா ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்க நீங்கள் 4xோட பெருக்கணும். அப்போது x is equal to 2 எனில் y is equal to 4 பெருக்கல் 2னா 8. அடுத்தது இது எக்ஸ் பை ஒய்ன்னு இருக்குல்ல, இது கண்டுபிடிக்கலாம். X by y is equal to x என்னது 2, ஒய் என்னது 8. அடிச்சிங்கன்னா 1 2 2 4 2 8, அப்போது 1/4ன்னு வரும். அடுத்தது பாருங்கள், எக்ஸ் is equal to 3 எனில் y is equal to 4 பெருக்கல் 3, 4 3 எவ்வளோ 12. அப்போது x by y is equal to 3/12. 1 3 3 4 3 12, அப்போது 1/4 தான் வரும். அதுக்கப்புறம் எக்ஸ் is equal to 4 எனில் y is equal to 4 பெருக்கல் 4 is equal to 16. அப்போ x by y is equal to x என்னது 4, y என்னது 16. ஒரு நாள் 4, 4 நாள் 16, அப்போது 1/4 வரும். எக்ஸ் is equal to 5 எனில் y is equal to 4 பெருக்கல் 5 is equal to 20. அப்போது x by y is equal to 5 by 20னா ஒரு அஞ்சு அஞ்சு நாலு அஞ்சு 20, அப்போது 1/4. அதுக்கப்புறம் x is equal to 6 எனில் y is equal to 4 பெருக்கல் 6 is equal to 24. அப்போ x by y is equal to 6 by 24னா ஒரு ஆறு ஆறு நாலு ஆறு 24 1/4. அப்போது இது ஒய்யோட மதிப்பு இந்த கட்டத்துலேயும் இது எக்ஸ் பை ஒய்யோட மதிப்பு இந்த கட்டத்தில் நிரப்பிச்சிடலாம். நிரப்பிச்சுட்டு இந்த அட்டவணை எடுத்து இது கீழே நீங்கள் போடணும் மறுபடியும், புரிஞ்சுதுங்களா? நான் கொஷினில் எழுதிடல ஆன்சர், நீங்கள் இந்த கட்டம் எடுத்து அப்படியே கீழே போடுங்க, புரிஞ்சுதுங்களா? அப்போது 2னா ஒய் பார்த்தீங்கன்னா 8, இது 1/4. 3னா 12, இது 1/4. 4னா 16, இது 1/4. 5னா இது 20, இது 1/4. 6னா இது 24, இது 1/4. இந்த கட்டம் எடுத்து இது கீழே நீங்கள் போட்டுருங்க. அப்போது அதுக்கப்புறம் பாருங்கள், கடைசியாக அட்டவணையிலிருந்து அந்த அட்டவணை எடுத்து நீங்கள் அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறம் எழுதிங்க. இது அட்டவணையிலிருந்து எக்ஸ் அதிகரிக்கும் போது அதற்கேற்ப y மதிப்பும் அதிகரிப்பதை காண்கிறோம். அப்போது இது நேர் விகிதத்தில் இருக்குன்னு அர்த்தம். அப்போது மேலும் x by y is equal to 1/4 மாறிலி. இது எல்லாத்துலேயும் பொதுன்னு சொல்கிறாங்க, அதனால மாறிலி, அது மாறாது எப்போவுமே. அப்போது தேர்ஃபோர் சதுரத்தின் பக்கமும் அதன் சுற்றளவும் நேர் விகித தொடர்பை பெற்றுள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இவற்றை முயல்கள் இருந்தது. கொஷினுக்கு ஆன்சர் முடிஞ்சிச்சு, புரிஞ்சுதுங்களா?